அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நினைந்தவர் புலம்பல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி ஆறு. மற்று யான் என்னுள்ளேன் மன்னோ அவரொடு யான் உற்றநாள் உள்ள உளேன். காதலை பிரிந்து நான் எவ்வாறு உயிருடன் இருக்கிறேன்? அவருடன் வாழ்ந்த நாட்களை நினைத்து உயிருடன் உள்ளேன். How am I alive after the separation of my hero? By thinking about those days when we were together, I am alive now. துடிப்பா, காதலின்றி எப்படி இப்போது நான் உயிருடன்? நாங்கள் ஒன்றாக இருந்த நாட்கள் இருப்பதால் என் மனத்துடன். காதலின்றி எப்படி இப்போது நான் உயிருடன்? நாங்கள் ஒன்றாக இருந்த நாட்கள் இருப்பதால் என் மனத்துடன். கவிப்பேரரசு உரை. மறந்து விடு என்கிறாய், மறந்தால் இறந்து விடுவேன் என்கிறேன். அவரோடு உறவாடிய நாளை எண்ணித்தான் உயிர் தரித்திருக்கிறேன். வேறு எதனால் நான் வாழுகின்றேன் என்று அவர் கேள்வி கேட்கிறார். பல பெண்கள், குறிப்பாக இளம் வயதில் கணவனை இழந்தவர், இந்த காலத்திலேயாவது மறுமணம் என்ற ஒன்று இருக்கிறது. சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக மறுமணம் என்று ஒன்று கிடையாது. அதுவும் சில வகுப்பில் பார்த்தீர்கள் என்றால், சில பிரிவில் பார்த்தீர்கள் என்றால், அவர்களை மொட்டையடித்து முக்காடிட்டு வெள்ளைச்சீலை கட்டி மூலையில் உட்கார்த்து வைத்து விடுவார்கள். இதில் கொடுமை என்னவென்றால், அவர்களுக்கு பால்ய விவாகம் என்று சொல்லக்கூடிய குழந்தை திருமணத்தையும் பண்ணி வைத்திருப்பார்கள். என் மதிப்பிற்குரிய நான் அப்பா என்று அழைக்கும் சிவகுமார் ஐயா அவர்கள் அவருடைய பெரியம்மாவை பற்றி சொல்லுவார். அவங்க பெரியம்மா வந்து சின்ன வயசுலேயே கல்யாணமாகி பூ பெய்துவதற்கு முன்பாகவே கணவன் இறந்துட்டாராம். அப்படிப்பட்ட அந்த பெண்ணிற்கு மொட்டையடித்து முக்காடிட்டு வெள்ளைச்சீலை கட்டி உட்கார வச்சுட்டாங்க. மொட்டை அடிக்கலன்னு நினைக்கிறேன், அவங்க பிரிவில் அப்படி அடிக்க மாட்டாங்க. வெள்ளைச்சீலை கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. அப்போ ஆயுள் முழுவதும் அந்த பெண் விதவையாக, எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்காத ஒரு விதவையாக இருந்திருக்கிறார். அந்த பெரியம்மா இருந்திருக்கிறார் அப்படின்னா எவ்வளவு கொடுமை நினைச்சு பாருங்க. சில பெண்கள் திருமணத்திற்கு பிறகு சில பல ஆண்டுகளுக்கு பிறகு கணவனை இழந்திருக்கலாம் அல்லது கணவன் பிரிந்திருக்கலாம். ஆனாலும் மீண்டும் அவர்கள் திருமணம் செய்யாமல் சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? இந்த சமூகம் அவர்களை தூற்றும் என்பது இரண்டாம் பட்சம். ஏன்னா அப்படிப்பட்ட சமூகம் தான் இது. முதல் பட்சமாக அந்த கணவனுடன் நான் வாழ்ந்த நாட்கள் எனக்கு இனிமையானவை, அதுவே எனக்கு போதும், மீண்டும் எனக்கு ஒரு திருமணம் வேண்டாம், அந்த பழைய நினைவுகள் எனக்கு அழிந்து போக வேண்டாம் அப்படிங்கிற காரணத்தினாலேயே அவங்க மறுமணம் செய்துக்காம இருந்திருக்காங்க. என் பேரன் வான் எங்களோட இரண்டு ஆண்டுகள் வந்திருந்தான். இப்ப அவன் கனடால மகளுடனும் மருமகனுடனும் போயிருக்கிறான். அவன் இருந்த நாட்கள், இங்க எங்களோட இருந்த நாட்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாங்க நினைச்சு நினைச்சு அதை ரசித்துக் கொண்டிருக்கிறோம், ருசித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதாங்க இந்த திருக்குறளையும் அடிப்படையா வள்ளுவர் சொல்றார். தலைவி உயிர் வாழ்கிறாள் என்றால் எதன் பொருட்டு வாழ்கிறாள்? தலைவன் பிரிந்த பிறகு அந்த தலைவனை பற்றிய சிந்தனைகள், எண்ணம், நினைவு அவள் மனதில் இருப்பதால் அவள் உயிருடன் இருக்கிறாள் என்று அவளே சொல்லும்படி வள்ளுவர் இங்கே சொல்லுகிறார். மற்றியான் என்னுள்ளே, நான் ஏன் உயிரோடு இருக்கிறேன்? அவரோடு யான் உற்றனால் உள்ள உளேன், என் உள்ளத்துல அவருடன் நான் இருந்த நாட்கள்லாம் இருக்குது, அதனாலதான் நான் இருக்கேன் அப்படின்னு தலைவி சொல்றதா சொல்றார். இதுக்கு ஒரு பாடல். நீ போகும் பாதை என் பூங்காவனம், நீ பார்க்கும் பார்வை என் பிருந்தாவனம், ஊரொங்கும் ஒன்றாக ஊர்கோலமே, என் வீடு வாராமல் ஏன் போகுமே, கைதான போதும் கரை சேர வேண்டும், உன்னோடு வாழும் ஓர் நாளும் போதும், என் ஜென்மமே ஈடேறவே பாடு நிலாவே, தேன் கவிதை பூமலரே, உன் பாடலை நான் கேட்கிறேன், பாமாலையை நான் கோர்க்கிறேன், பாடு நிலாவே என்ற மு மேத்தாவினுடைய அருமையான பாடல். அவர் சில பாடல்கள் எழுதியிருக்காரு. அவர் அற்புதமான கவிஞர். திரைத்துறையில் அவரால் கவிப்பேரரசு அளவுக்கு பெரிதாக வெற்றி பெற இயலவில்லை. ஆனாலும் மிகச்சிறந்த கவிஞர், மிகச்சிறந்த பாடலாசிரியரும் கூட எழுதிய சில பாடல்களை உதயகீதம் என்ற படத்தில். மீண்டும் குறளுக்கு செல்வோம். மற்ற யான் என்னுள்ளேன் மன்னோ அவளோடு யானுற்ற நாள் உள்ள உளேன். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ரோடு, இரவு நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.